விபரீத ராஜயோகம் யாருக்கு கிடைக்கும்?
அப்போ 6, 8, 12 இந்த வீடுகள் விபரீத ராஜயோகத்தை தருவதில் வல்லது.
எதிர்பார்த்துருக்காங்க விபரீத ராஜயோகம்.
இந்த விபரீத ராஜயோகம் ஒரு மனிதனை பல மடங்கு எதிர்பாராத அளவிற்கு சொத்து சுகங்களை சேர்த்து உயர்வடையும்.
ம்.
ஆனால் சாதாரணமாக இருக்கக்கூடியவர் வந்து திடீர்னு பெரிய விஐபி ஆகிறது, தொழிலுக்கு அதிபராகவோ பெரிய பொருளாதாரத்திலேயோ ஒரு பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துடக்கூடிய அமைப்பு தான் விபரீத ராஜயோகம்னா. எப்படின்னா 6, 8, 12 இந்த மறைவு ஸ்தானாதிபதிகள் தரக்கூடிய யோகம்தான் விபரீத ராஜயோகம். சரி சார், இது ஜாதகத்தில் எப்படி பார்க்குறது?
ம்.
6 கூடையவன் 6லேயே இருப்பது, 8 கூடையவன் 8லேயே இருப்பது, 12 கூடையவன் 12லேயே இருப்பது. இது மூன்றும் ஒரு ஜாதகத்தில் அங்கே இருந்து விட்டால் விபரீத ராஜயோகம். இந்த ஜாதகர் எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தாலும் வாழ்வில் ஒரு நாள் உயர்நிலையை அடைவார். 6, 8, 12 கூடிய மூவரும் நீச்சம் பற்றால், 12ஆம் இடம் பலம் பெற்று விட்டால் இந்த ஜாதகருக்கு 12 பாவக பலன்களும் உண்டுங்கிறார்.
அண்ணாச்சி இது இருக்கு எனக்கு, ஆனால் கொஞ்சம் விரைவாக நடக்கணும்.
லக்கணம் நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதேவதை இல்லப்பா, பயங்கர முன்னேற்றம் அப்படின்னு பேசுகிற அளவுக்கு கொண்டு ஒரு யோகம் தான் விபரீத ராஜயோகம்.
ஒரு எடுத்துக்காட்டு நம்ம ஒரு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு சாதாரண பலசர கடை வச்சிருக்கவர் சூப்பர் மார்க்கெட் ஆரம்பித்து மல்டி லெவல் சூப்பர் மார்க்கெட்டாக கொண்டு வர்றது, நிறைய இடங்கள்ல சூப்பர் மார்க்கெட்டை கொண்டு வர்றது.
கொண்டு வந்து சின்ன கடை வச்சிருந்தாரு பாரு எவ்வளோ வந்துட்டார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அதுதான் விபரீத,
ஆமாம் ஆமாம். இந்த சரவண பவன் என்னாச்சுன்னா ஒரு சின்ன பலசர கடை வச்சு ஒரு ஹோட்டல் ஆரம்பித்து பெரிய ஹோட்டலாக கொண்டு வந்தார்ல, அது மாதிரி.
அதுதான் விபரீத ராஜயோகம்.
ம்.
அது சின்ன இது பெருசாகிறது.
ம்.
இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. 6, 8, 12 இந்த வீடுகளை நாம் மூணு மறைவு ஸ்தானம், மூணு மறைவு ஸ்தானம்.
மூணுமே மறைவு ஸ்தானமாக இருக்கு அண்ணாச்சி. ஆமாம், 6, 8, 12 3 மறைவு ஸ்தானம். ஆ.
இந்த மறைவு ஸ்தானாதிபதி 6, 8, 12 இந்த மறைவு ஸ்தானாதிபதிகள் நல்லா கேட்டுக்கோங்க. இந்த மறைவு ஸ்தானாதிபதிகள் தரக்கூடிய யோகம்தான் விபரீத ராஜயோகம். இவங்களே கெட்டவங்களே, இவங்களே
ஆமாம், ருணம் ரோகம் சத்ருன்னு சொல்கிறீங்க.
இவங்களே கெட்டவங்களே, இவங்க எப்படி குடும்பம்? 6ஆம் இடம்னா ரோகம், சத்துரு, எதிரி, 8ஆம் இடம்னா ஆயுள் ஸ்தானம், விபத்து, கண்ட வழக்கு, 12னா விரயம், ஊனம் அப்படின்னு சொல்லி அதுக்கு சில பேர்கள்லாம் உண்டு.
ம். ம்.
இவங்க வந்து எப்படி யோகம் தருவாங்க அப்படின்னு இருக்கும்.
அதுதான் கேள்வி.
யோகத்தில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு வச்சுருப்பாங்க.
ராஜயோகம்னு ஒரு வார்த்தை இருக்குது ஜாதகத்தில்.
மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க. ரைட்டு, மைனஸ் இன்ட்டு மைனஸு ப்ளஸ்ஸும்பாங்க.
ம். ப்ளஸ்ஸு.
யாரையும் சாதாரணமாக நிற்கக்கூடாது வாழ்க்கையில். ஒரு நாள் சின்ன ஒரு துரும்பு கூட பெரிய லெவலில் ஒரு உயர்வை சொல்லும்.
இதை நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்கன்னு நினச்சி, இறைவன் தூணிலும் இருக்கான் துரும்பிலும் இருக்கான்.
துரும்புலையும் இருக்கான்னு அப்படின்னு சொல்லுவோம்.
இது வந்து நீங்கள் யாரையுமே சாதாரணமாக அனுப்பக்கூடாது. நீங்கள் ஒரு பொருள் தானே, உயிரற்ற பொருள் தானே கூட அதை கூட சாதாரணமாக ட்ரீட் பண்ணக்கூடாதுன்னு.
அதை நீட் பண்ணக்கூடாது. அப்படி ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியது தான் இந்த 6, 8, 12. சரி சார், இது ஜாதகத்தில் எப்படி பார்க்குறது?
ம்.
என்னுடைய பேட்டிகளை நான் கொடுக்கக்கூடிய விஷயங்களை அவங்கவுங்க ஜாதகத்தில் அப்ளை பண்ணி எளிய முறையில் நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம். ஆமாம்.
அதுக்கு தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். யார் பார்த்தாலும் பயப்பட வேண்டாம்.
ஆ.
நிறைய பேர் வந்து ஐயோ இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு எதுவும் கிடையாது. என்கிட்ட வாங்க, நான் ராசி கட்டம் மட்டும்தான் போடுவேன், டிகிரி குறிப்பேன், பலன் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
ம். ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். வந்தோடனே எல்லாத்துக்கும் ராசி கட்டம் போட்டுறீங்க, டிகிரி குறிக்கிறீங்க.
ஒரே கட்டம் தான் போட்டுட்டு அந்த டிகிரியிலேயே நவாம்சத்தில் என்ன வருங்கிறத மனசுக்குள்ளே பார்த்துக்கிடுவேன், அவ்வளோதான்.
ம். ம். ம்.
தசாபத்தி போட்டு பலன் சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்ம ஆற்றல், நம்ம குருவோடைய ஆசீர்வாதம், இறைவனுடைய ஆசீர்வாதம் பார்த்து. அப்போ இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 6, 8, 12களை வந்து என்ன சார் இது எப்படி சார் யோகம் கொடுத்துரும், இது எப்படி சார் பார்க்குறது அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. 6 கூடையவன் 6லேயே இருப்பது, 8 கூடையவன் 8லேயே இருப்பது, 12 கூடையவன் 12லேயே இருப்பது.
ம். ம். ம்.
இது மூன்றும் ஒரு ஜாதகத்தில் அங்கே இருந்து விட்டால் விபரீத ராஜயோகம்.
ஓ! இது மொதல் பாயிண்ட்டா? இது மட்டும் தான் பாயிண்டா?
இது இதே மாதிரி இன்னும் இருக்குது.
ஆமாம், இது மொதல் பாயிண்ட்டு.
மொதல் பாயிண்ட், 6 கூட 6லேயே இருக்கான், 8 கூட 8லேயே இருக்கான், 12 கூட 12லேயே இருக்கான்,
ம். ம். இப்போ அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்கணும். பார்க்குறப்ப 6 கூடியவன், உதாரணத்துக்கு 6 கூடியவன் வந்து ஒரு சூரியனாக இருக்கான்னு வச்சுக்கோங்க. சூரியன் 6லேயே இருக்கார்.
6லேயே இருக்கார், சிம்மத்திலே இருக்கார். அந்த மீன லக்கணத்துக்கு 6ல் சூரியன், 6 கூட இருக்கார்.
8 கூடியவன் வந்து ஒரு சனியாக ஆ.
மீன லக்கணம் 8ல் போய் சுக்கிரன் அங்கேயே இருக்கார்.
8. ம். ம்.
மீன லக்கணம் 12 கூடிய சனி அங்கேயே இருக்கார்.
ம்.
அப்படின்னா 6 கூட 6ல் இருக்கான், 8 கூட 12 கூட அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டில் உட்காந்துருக்காங்க, எங்கிட்டும் போகலை, எல்லாரும் அவங்க வீட்டில் இருக்காங்க ஐயா.
ம். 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 ம்.
இது விபரீத ராஜ யோகத்தை இவருக்கு தரும்.
ம்.
இந்த ஜாதகர் எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தாலும், மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்டாலும், ஊர் விட்டு ஊர் போனாலும், எவ்வளவு இகழ்வான சூழ்நிலைகளை சந்தித்தாலும் வாழ்வில் ஒரு நாள் உயர்நிலையை அடைவார். ஒதுக்கப்பட்ட மக்களால் இவர் ஏற்றுக்கொள்ளப்படுவார்.
ம்.
இவரை வாழ்க்கையில் இவர் உயர்நிலை உண்டுன்னு சொன்னால் உண்டு, அதில் மறுபேச்செல்லாம் கிடையாது, உண்டு.
ம்.
இது ஒன்று Rule.
First rule. ஆ.
இதில் ஒரு ஆளுக்கு ஜாதகத்தை வாங்கிட்டு எனக்கு 6 கூட மட்டும் 6ல் இருக்குது, 8 கூட 8ல் இருக்கான், 12 கூட வேறு பக்கம் போயிட்டான் அப்படின்னா 2 இருக்குது, இவருக்கும் நல்லா வரும்.
ஆ. ம்.
அதை விட அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் தவிர இவருக்கு யோகம் உண்டு.
ம்.
இல்லை சார் எனக்கு ஒரு பாயிண்ட் தான் இருக்குது, 6 கூட மட்டும் இருக்கான், இல்லை சார் 8 கூட மட்டும் இருக்கான், இல்லை சார் 12 கூட மட்டும் இருக்கான், இப்படி ஏதாவது ஒன்று இருந்தாலும் கூட இவருக்கு உண்டு.
6 கூடிய மட்டும் இருக்கார். ம். ம்.
அந்த ரேஷியோ வேணால் கொஞ்சம் குறையுமே தவிர உயர்வு உண்டு.
ம். நம்ம முதல்ல சொன்னது வந்து எப்படின்னா, 6க்குரியவர் 6லேருந்து, 8க்குரியவர் 8லேருந்து, 12க்குரியவர் 12லேருந்து தான் ஃபஸ்ட்டு 100 அவுட் ஆஃப் 100.
ம்
6க்குரியவர் இருக்கார், 8க்குரியவர் இருக்கார், 12க்குரியவர் இல்லை, 75 அவுட் ஆஃப் 100.
ம் ஏதாவது ஒன்று இருந்தாலும் 40% உண்டு.
6க்குரிய ஆ.
சரியா?
ம்.
சரி, இப்போ நல்லா கவனிச்சுக்கணும்.
ம்.
அடுத்த லெவல், இந்த 6 கூடையவங்க 3, ஒரு ஆள் ஆட்சி ஆகிட்டார், ஒரு ஆள் உச்சமாயிட்டார்.
ஆட்சி உச்சம்னா சொல்லிருங்க அண்ணாச்சி, அவங்களுக்கு தெரியாது.
ஆமாம், 6 கூடவர் 6ல் அவர் வீட்டில் இருக்கார், உச்சம்னா இன்னொரு வீட்டில் உச்சமாகும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு மேச லக்கணம், மேச லக்கணத்தில் 6 கூடியவர் உச்சம்னா புதன் வீட்டிலே இருக்கார், கன்னியிலே உச்சம்.
மேசத்துல சூரியன் உச்சம். ம்.
அதே நேரத்தில் 8 கூடியவர் மேசல செவ்வாய் உச்சம்னா மகரத்தில் உச்சம்.
ம்.
12 கூடிய குரு தனுசுலேயே இருக்கார் அல்லது 12லேயே இருக்கார் அப்படின்னா 12 கூடியவர் ஆட்சி.
ம். ம்.
இப்படி மூணும் பலம் பெற்றாலும் விபரீத ராஜயோகம் உண்டு. சரியா?
ரூல் 2.
ரூல் உண்டு. நல்லா கவனிச்சுக்கணும். அதுக்கப்புறம் இவங்க வீடுகளை மாற்றிக்கிட்டா 6 கூடையும் போய் 8லையும், 8 கூடையும் போய் 6லையும், 12 கூடையும் போய் 8லையும், இப்படி இவங்களுக்குள்ள வீடுகளை மாற்றி உக்காந்தாலும் விபரீத ராஜயோகம் உண்டு.
ம். ம். இதெல்லாம் 100% எடுத்துக்கலாம்.
அப்ளை பண்ணி பாருங்க.
ம்.
நான் சொல்லக்கூடியதை அப்ளை பண்ணி பாருங்க, பயம் இல்லாமல் இருக்கும் ஜாதகத்தில்.
ம்.
சரி, நமக்கு ஒரு காலம் உண்டு, நமக்கும் ஒரு காலம் உண்டு அப்படின்னு நீங்களே உணர்வீங்க.
ம். ம். ஒரு காலம் உண்டு. ம்.
ஏன் இவங்கெல்லாம் சுமாராக இருந்தாங்க பெரிய ஆளானாங்க, ஏன் இவங்கெல்லாம் கஷ்டத்துலேருந்து மீண்டாங்க, ஏன் இவங்க பெரிய ஒரு ஹெல்த் இஷ்யூலேருந்து குணமாச்சு, ஏன் இவங்க கடன்லேருந்து மீண்டாங்க அப்படிங்கிறது தெரியும்.
ம்.
பெரிய தொழிலதிபர், பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய தலைவர்கள், பேர் சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த யோகம் இருக்கும்.
ம்.
இல்லாமல் அவங்கள அந்த தரத்தை உயர்த்தாது.
ம். ம்.
அப்போ 6 கூட அவன் அப்படி ஆட்சி உச்சம் பெற்றாலும் உண்டு, அவங்கவுங்க வீடுகளை மாற்றினாலும் உண்டு.
ம்.
ரைட்டா?
ம்.
இப்போ ஒரு ஆளுக்கு 6 கூட 12 இருக்கும்.
ம்.
அவனுக்கு முதல்ல எதிரி, கடன், வழக்கு, நோய், இதெல்லாம் சண்டை சத்தம், கடன் வட்டிக்கு வாங்கி வட்டி கட்டினது, இது ஒரு காலகட்டம் ஓடி இருக்கும்.
ம்.
சார் இதெல்லாம் கிபி 1800 எதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
நான் வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேன், 2010 ஓகே, இப்போ எப்படி இருக்கீங்க, எல்லாம் தாண்டி இப்போ சூப்பராக வந்துட்டேன் சார் அப்படிம்பாங்க.
ம்.
இதை கடந்து வருவாங்கங்கிறத நம்புங்க.
ம்.
ஒரு ஆள் சொல்றாரு 8 கூடவனும் 6 கூடவனும் 8 கூடவனும் 12 சார் நான் ரொம்ப கடன் பட்டு அவஸ்தைப்பட்டேன், பெரிய விபத்தில் வந்து எனக்கு ஸ்டீல் பிளேட் உடம்புல சர்ஜரியே பண்ணியாச்சு, இது ஒரு காரணம்.
ம். ம்.
எப்படி இருக்கீங்க இப்போ? நல்லா இப்போ நமக்கு 2-3 பிஸ்னஸ் ஓடுது, நல்லா இருக்கேன் சார். இப்போ லே அவுட்டு வாங்கி போடுதேன், வீடு கட்டி வைக்கிறேன், 2-3 இடத்துல ஃபுட்டு வாடகை வருமானம் வருது, உணவு தொழில் பண்ணுறேன் நான் சொல்லிக்கிட்டே இருக்கார்.
ம்.
நாங்கள் ஒரு 5 பேர் சேர்ந்து 4-5 பிஸ்னஸ் பண்ணுறோம், நல்லா இருக்கேன் சார். நான் சொல்ல புரியுதா? அப்போ எப்படி உயர்த்தது பற்றியெல்லாம்?
ம்.
பாதிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் யோகத்து இது ஒரு கணக்கு. சரியா?
ம்.
அடுத்து 6 8 12 கூடிய மூவரும் நீச்சம் பற்றால்,
ம்.
6 கூடவும் நீச்சம், 8 கூடவும் நீச்சம், 12 கூடவும் நீச்சம், 3 பேரும் நீச்சம் பற்றால் கெட்டவன் கெட்டில் கிட்டிடும் ராஜயோகம். கெட்டு போனவன் மறுபடியும் கெட்டு போகிறான், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ங்கிற மாதிரி.
ம். ம். ம்.
இவர்களுக்கும் விபரீத ராஜயோகம் உண்டு.
ம்.
நல்லா பார்த்துக்கோங்க, விபரீத ராஜயோகம் எப்படியெல்லாம் வேலை செய்யுன்னு பார்த்து இவங்களுக்கும் விபரீத ராஜயோகம் உண்டு.
ம். ம்.
6 கூட மட்டும் கெட்டு போயிருக்கு, 8 கூட போயிருக்கு, ஒன்று தான் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பெர்சன்டேஜ் குறையும் தவிர யோகம் வேலை செஞ்சிடும்.
முதல்ல சொன்ன மாதிரி பர்சன்டேஜ் மாறிக்கிறோம். ம்.
இந்த விபரீத ராஜயோகம் ஒரு மனிதனை பல மடங்கு எதிர்பாராத அளவிற்கு சொத்து சுகங்களை சேர்த்து உயர்வடையும்.
ம்.
இந்த யோகம் உடையவர் தரத்தை, அதாவது தரத்தோட கொஞ்சம் எல்லாரோட இணைஞ்சு பக்குவமாக போனால் நல்லது.
ம்.
இவர்கள் ஏதாவது ஒரு அதாவது எப்படி சொல்கிறது, இந்த வசதி வாய்ப்பு அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு இவங்க உடலை கவனிக்காமலோ அல்லது சாப்பாட்டு முறைகளில் ஏதாவது ஒரு தீய பழக்கங்களுக்கு இந்த வசதி வந்த உடனே அடிக்ட் ஆகினா ஹெல்த் பாதிப்பு வந்துடும்.
ம். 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 ம்.
இந்த யோகம் வரும்பொழுது அவயோகமும் கொஞ்சம் இருக்கும், பார்த்துக்கோ.
ம். ஆமா. நீங்க அப்பயே சுதாரிச்சிருந்துக்கணும். வந்துருச்சேன்றதுக்காண்டி நம்ம ரொம்ப ஆட்டம் போட்டக்கூடாது.
சிலர்லாம் பாருங்கள், இன்னும் டயத்துக்கு சாப்பிடாமலே வேலை செய்வான்.
ம்.
ஒரு சிலர் தேவையில்லாத சாப்பிடுவான், ட்ரிங்க்ஸ் அடாப்ட், ஏதோ ஒரு சூழ்நிலையில் உடம்பை கெடுத்துக்கக்கூடாது, விபத்துக்குள்ளாயிடக்கூடாது.
ம்.
தேவையில்லாத விபத்துக்களும் இந்த விபரீத ராஜ.
இரவு பயணங்கள் தவிர்க்கிறது நல்லது.
இரவு பயணம் அங்கிட்டு அன்டயத்தில் போனேன் செஞ்சேன் அப்படிங்கிறது கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும்.
ம்.
ஒரு என்னைக்கு வந்து ஒரு யோகம் வரும்போது அவயோகமும் கூட வரும்.
ம்.
நாம தான் அதில் கவனமாக இருக்கணும்.
ம்.
யோகம் வந்துட்டாலே அவயோகம் பக்கத்திலே வரும், அவயோகம் வந்தால் யோகமும் வரும்.
ம்.
ரெண்டும் கலந்தது தான், பகலும் இரவும், நல்லது கெட்டது அப்படின்ட்டு. அப்போ 6, 8, 12 இந்த வீடுகள் விபரீத ராஜ யோகத்தை தருவதில் வல்லது.
ம்.
எதிர்பாராத நிலையில் உயர கொடுத்துரும். 6 கூடவன் 6லே இருந்தால் ஹர்ஷ் யோகம்னு பேர்.
இது புதுசா இருக்கு எனக்கு. ஹர்ஷ யோகம்.
ஹர்ஷ் யோகம், ஹர்ஷ யோகம், இந்த வடமொழி போட்டிருக்கோம், ஹர்ஷ யோகம்.
ஹர்ஷ் யோகம். ம். ஆமா. ஆ. ஹர்ஷ் யோகம். ம்.
அப்போ என்ன சார்னா அழகான உடல்வாகுடையவர், செல்வந்தர். ரொம்ப 6 கூடவன் வந்து பலமாயிட்டான்னா ஆரோக்கியம் உண்டு, எது வியாதியெல்லாம் அவங்க கிட்டத்திலே வராது. ரெண்டாவது 6 கூடிய பலமான உடல் ஸ்ட்ரக்சராக வச்சுருப்பாங்க, அதிகாரமுள்ள வேலையில் இருப்பாங்க,
ம். ம்.
அதிகாரமுள்ள கமாண்டிங் பவர் இருக்கும், கமாண்டிங் பவர் இருக்கும், ரைட்டா?
ம்.
அதே 8 கூடையவர் 8ல் பலமாயிட்டார் அப்படின்னா அதுக்கு சரள யோகம்னு பேர்.
ம்.
நிறைய சொத்து சேர்க்கை ஏற்படும், சரள யோகம்.
ம். நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு டாபிக்ல சொல்லியிருக்கேன். பணமே பணம் பண்ண முடியாது வந்து இது.
8ஆம் இடம்.
ஆமா. ம்.
12ஆம் இடம் என்னன்னா விமல யோகம்னு பேர்.
ம்.
தன் வாழ்நாளுக்கு பின்னாடியும் தான் இறந்த பின்னும் நம்ம பேர் சொல்கிறோம், விமல யோகம். பயன் கருதாது பணி செய்வாருங்கிறான். அவர் ஏதோ அவர் கடமை செய்வார், அது காலத்துக்கு அந்த பேர் சொல்லிக்கிட்டே இருக்கும். அவர் செத்த பருவம் பேர் சொல்லக்கூடியது விமல யோகம்.
ம்.
இது 12 கூடவன் 12 இருந்தால் இவங்களுக்கு பின் வாழ்க்கை சிறக்கும். 12 கூடவன் யாருக்கு பலம் போகிறதோ பெரிய நிறுவனத்தை கட்டி காக்கிறது, வைஸ் பிரசிடெண்ட்டு, விபி, அந்த மாதிரி பெரிய பெரிய பதவிகள் இருக்குது, பெரிய நிறுவனத்தை நடத்துறது, பெரிய அளவில் தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் 12 வளர்த்துருக்கும். இது விமல யோகம்னு பேர்.
ம்.
அப்போ 6, 8, 12 இவ்வளோ விஷயம் இருக்குது பார்த்தீங்களா?
ஒரு 3 இடம் நம்ம எதை நெகட்டிவா சொல்றோமோ, அதுல எவ்வளோ பாசிட்டிவ்ஸ் இருக்கு பாருங்க.
ஆமாம், இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த ஜாதகருக்கு நீங்கள் ஒரு பலன் சொல்றதுக்கு இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி அமைப்பு இருக்குது, இது உனக்கு ஒரு எதிர்காலம் தரும்.
ம்.
பிரச்சனை ஒரு பக்கம், யோகமும் ஒரு பக்கம்.
ம்.
அவங்க பிரச்சனையிலிருந்து நான் மறுபடியும் மீண்டு வருவேனான்னு தான் கேட்குறாங்க.
ஆமா. வர்றவங்க அதானே கேட்பாங்க.
வர்றவங்களுடைய இது என்னென்னா, ஆமாம் எனக்கு இப்போ வேலை இல்லை, ஆமாம் எனக்கு இப்போ உடம்பு சரியில்லை, சரியாயிருமா, வேலையே இல்லாமல் இருக்க வேலை கிடைக்குமா, கடனில் இருக்கேன் கடன் தீர்வு, இதான கேள்வி, இதை பார்த்து சொல்லுங்கள்.
ம். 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 இவங்களே ஒரு வேளை நம்மள பார்க்க முடியலனாலோ, இல்ல அவங்களுக்கு அந்த பொருளாதார நிலைமை சப்போர்ட் பண்ணலைன்னா கூட, அவங்க எடுத்து பார்த்துக்கிட்டாங்கன்னா, ஓகே இது இருக்கு. நம்ம ஒரு நாள் முன்னேறிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும் அவங்களுக்கு.
ம்
அதுக்கப்புறம் உள்ள நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆனா இது ஒரு பேசிக் ஃபர்ஸ்ட் ஒரு ரூல் வந்து கரெக்ட்டா இருக்கு அப்படின்னு பார்த்துக்கலாம்.
ஆமாம். இன்னும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஆசிரியர் என்ன சொல்லுவார்னா, 12ஆம் இடம் பலம் பெற்று விட்டால் இந்த ஜாதகருக்கு 12 பாவக பலன்களும் உண்டுங்கிறார்.
ம்.
12ஆம் இடம் கெட்டுவிட்டால் 12 பாவ பலன்களின் ஒரு முறை தோல்வி சந்திச்சு மீண்டும் அடுத்த முறை வரும் காலம் 1ஆம் கிளாஸ்லேருந்து மறுபடி இழந்ததை பூரா மீட்டிடுவாருங்க.
ஓ! 12ஆம் பாவம் கெட்டு போச்சுன்னா, எல்லாத்தையும் இழந்தா கூட திரும்பி ஒரு ரவுண்ட் வர்றப்ப ஜெயிச்சுருவாரு.
அவன் சொல்லுவார், நான் வீடு வாங்கினேன், இடம் வாங்கினேன், சகோதரனால் பாதிப்பு, திருமணம் பண்ணி அதுலேயும் பிரச்சனை, தொழில் பண்ணி பிரச்சனை, வழக்கு சந்தித்தேன், விபத்து, சரி சரி 12 பாவ பலன்கள்லையும் மைனஸ் போயிடும்.
ம். ம்.
மறுபடியும் நான் வந்து என்னுடைய 45 வயசில் என்கிட்ட ஒன்றுமே இல்லை, திருப்பி அதுக்கப்புறம் ஊர் விட்டு ஊர் போய் இடம் மாறி அப்புறம் சம்பாரித்து 1 ரூபா 2 ரூபாயா சேர்த்து குருவி போல் சேர்த்து ஒரு இடத்த வாங்கி படிப்படியாக உயர்ந்தேன் அப்படின்னு சொல்கிறதும் உண்டு.
அருமை. அண்ணாச்சி இது இருக்கு எனக்கு. ஆனா கொஞ்சம் விரைவா நடக்கணும். அதுக்கு ஏதாவது பரிகாரம்?
இது வந்து விரைவாக நடக்கணும் அப்படின்னா இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, விரைவான்னு நம்ம செஞ்ச உடனே அது நடந்துடாது.
ம். ஆமா.
வரும்போது நல்லா இருக்கணுங்கிறதுக்கு தான் வரவேற்கிறதுன்னு பேர்.
ஆமா. ஆ. ம். ம்.
என்னது?
வரவேற்கிறது. ம்.
வரவேற்கிறதுன்னு பேர். அதுக்கு பரிகாரம் என்னென்னா, கோயில் முறை பரிகாரங்களும் செஞ்சுக்கலாம். இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்குன்னு அதிதேவதை இருக்கும்.
ம்.
அந்த அதிதேவதை பூஜைன்னு ஒன்று இருக்குது.
ம். இது லக்னத்துக்கு சொல்றீங்க.
பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரத்துக்கான அதிதேவதை பூஜை செய்யலாம்.
ஓ! ஜென்ம நட்சத்திரம். ஆ, ஓகே. ம்.
லக்கணம் நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதேவதை பூஜையும் செய்யலாம்.
ம். புரியுது, புரியுது. ம்.
இது வந்து செய்யலாம். இது வந்து ஒரு நல்ல அமைப்பு பார்த்துக்கோங்க. ஒன்று. அடுத்து இந்த விபரீத ராஜயோகம் வந்து அந்த தசாபுத்திகளும் அதுக்கான அமைப்பு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அது கொடுத்துரும்.
ம்.
இந்த நட்சத்திர அதிதேவதை பண்ணுறதுங்கிறது பண்ணாலே போதும்.
Super, super. ம். நிச்சயமா அண்ணாச்சி. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. உங்க பொன்னான நேரத்த செலவழிச்சு நம்ம உறவுகளுக்கு இவ்வளோ விஷயங்கள் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. சுகமே சொல்க.